மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இதற்கான அர்த்தம் என்னவென்றால், தன் மனசாகிய மலர்ல, ஓகே, மனம் இருக்கா அவங்களுக்கு? ஹார்ட்னு வச்சுக்கலாமா? சிந்தனைன்னு வச்சுக்கலாமா? ஓகே, ஸோ மனம், யார் ஒருத்தவங்க தன் மனமாகிய மலரில் கடவுளை எப்பொழுதும் தினம் தினம் நினச்சிக்கிட்டே இருக்காங்களோ, மறக்காம, கவனிங்க, திரும்பவும் சொல்றேன், தன் மலராகிய மனமாகிய மலரில், மனமாகிய மலரில் யாரெல்லாம் ஒவ்வொரு நாளும் இறைவனை நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்குன்னா சந்தோஷமா இருக்குமா. அவங்க நீண்ட காலம் வாழ்வாங்களாம். சந்தோஷமா இருக்குமா. அவங்க எப்படி வாழ்வாங்களாம்ப்பா? ரொம்ப நாளா உயிர் வாழ்வாங்க. ஓகேவா? அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பாதி வயசுல மரிச்சு போக மாட்டாங்க. அவங்க ரொம்ப காலம், போன வாரம் நியூஸ்ல பார்த்தேன், 110 வயசு ஒரு பாட்டி டிவியில வந்து அவங்க பேசுறாங்க மைக்ல. அவங்க என்னவோ எல்லாம் நிறைய பேரன் பேத்தி அப்படியெல்லாம் அவங்க பார்த்துட்டாங்க, நிறைய ஜெனரேஷன் பார்த்துட்டாங்கன்னு சொல்லி அவங்கள பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க உட்கார்ந்துட்டு அழகா பேசுறாங்க நிருபர்கள் கிட்ட டிவி சேனல்ல. ஓகேவா? ஸோ மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார். அதுக்கான அர்த்தம் என்னன்னா, தான் மனமாகிய மலர் போன்று இருக்கிறதான அந்த மனதுல இறைவனை ஒவ்வொரு நாளும் நினைக்கிறவங்க வந்து சந்தோஷமாகவும் நீண்ட காலமாகவும் வாழ்வாங்களாம். ஓகேவா? அப்பனா நான் ஒவ்வொரு நாளும் நினைக்கிறேன் மேம், அப்ப எனக்கெல்லாம் ஜுரம் வராதா, வியாதி வராதா, கஷ்டம் வராதா, பண கஷ்டம் வராதா, கடன் வாங்குறாங்களே எங்க வீட்டுலலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னன்னா, ஒவ்வொரு நாளும் நினைக்கும் பொழுது எல்லாமே சூப்பரா இருக்காது. லிசன் லிசன் லிசன், நான் வேணா ஒவ்வொரு நாளும் நினைக்கிறேன், எனக்கு எதுவுமே நடக்காதுல்ல, கெட்டதெல்லாம் வராதுல்ல. இல்லை, வரும். நோய் வரும், பண கஷ்டம் வரும், மன கஷ்டம் வரும், கவலை இருக்கும், கண்ணீர் இருக்கும். என்ன மேம் இப்படி சொல்றீங்க? நீங்க தானே மனமாகிய மலர்ல இறைவனை ஒவ்வொரு நாள் நினைச்சா நீண்டு வாழ்வாங்க, சந்தோஷமா வாழ்வாங்கன்னு சொன்னீங்க. இப்போ என்ன பிளேட்டை திருப்புறீங்க? எஸ், இதெல்லாம் நடந்தாலும் நீங்க கடவுளை ஒவ்வொரு நாளும் நினைக்கிறதுனால உங்களால அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண முடியும், அதை நீங்க ஜெயிக்க முடியும். சப்போஸ் ஒரு வாட்டி உங்களால படிக்க முடியல, டவுன் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை, நான் ஒவ்வொரு நாளும் இறைவனை நான் நோக்கி பார்க்குறேன், என்னால் படிக்க முடியும், நெக்ஸ்ட் டைம் நான் என்னால் என்ன பண்ண முடியும், ரேங்க் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் கொடுப்பாங்க. ஓகேவா? இப்போ பாருங்க, ஒவ்வொரு நாளும் லிசன், இங்கே பாருங்க செல்லம், இங்கே பாருமா. ஒவ்வொரு நாளும் இறைவனை நினைக்கும் பொழுது குட்டி பசங்களை அப்யூஸ் பண்றாங்க, சிறு பிள்ளைகள் கடத்தப்படுறாங்க, சிறு பிள்ளைகள் தவறாக பயன்படுத்தப்படுறாங்க, ஆண் பிள்ளைங்க கடத்தப்படுறாங்க, கொலை நடக்குது, குற்றம் நடக்குது, சின்ன சின்ன வயசுல கெட்ட வார்த்தைகள், சாராயம் குடிக்கிறாங்க, கஞ்சா சாப்பிட்றாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் இறைவனை நினைக்கிறவங்களால செய்ய முடியுமா?
எப்படி ஒவ்வொரு நாளும் இறைவனை நினைச்சவங்க கொலை பண்ண முடியும்? எப்படி சொத்துக்காக அப்பாவை வெட்ட முடியும்? எப்படி சொத்துக்காக அக்கா தங்கச்சி வெட்ட முடியும்? எப்படி வந்து இறைவனை ஒவ்வொரு நாளும் நினைக்கிறவங்க ரவுடிசம் பண்ண முடியும்ல? இப்ப நீங்க எது அப்படி பண்ண முடியுமா? ஸோ அதுதான் ஒவ்வொரு நாளும் இறைவனை நினைக்கும் போது உங்களால கெட்ட செயல் ஏதாவது செய்ய முடியுமா பிள்ளைகளா? கெட்ட செயல் செய்ய முடியுமா? இறைவனை ஒவ்வொரு நாளும் வேண்டுறவங்க நினைக்கிறவங்க மனசுல ஐயோ ஒரு பொருள் கடையில யாரும் பார்க்கல திருடிக்கலாம் தாட் வரும், வராம இருக்காது. லிசன் இயர், தாட் வரும். ஆனா நீ அதை என்ன பண்ண மாட்ட, எடுக்க மாட்ட. ஆனா மனசுல வரும். மீ ஆல்சோ இன்க்ளூடிங் மீ, எனக்கும் கூட ஐயோ யாரும் இல்லை எடுக்கலாமா அந்த ஒரு பேட் தாட்டை வந்து டெவில் கொடுப்பான் நமக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு நீண்டு வாழ்வார், நீடு வாழ்வார். அதுக்கு ஏற்ற மாதிரி ஐயோ நான் எப்படி திருடுவேன், இந்த காசு கீழே இருக்குது இது யாருதுங்கன்னு கேட்டு கொடுத்துருவேன், நான் எடுக்க மாட்டேன். ஐயோ நான் எப்படி கஞ்சா சாப்பிடுவேன், நான் இறைவனை டெய்லி நினைக்கிறேன், ஐயோ நான் எப்படி சிகரெட் குடிப்பேன், ஐயோ நான் எப்படி அஞ்சாம் கிளாஸ் நான் பெரிய கொம்பு அப்படி நான் எப்படி நினைப்பேன், நான் எப்படி கெட்ட வார்த்தை பேசுவேன் பிடி கிரவுண்ட்ல விளையாடும் போது, நான் எப்படி அசிங்கம் பேசுவேன் அப்படின்னு இறைவனை தினமா நினைக்கிறவங்க யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா?
யோசிப்பாங்க.
இப்ப சொல்லுங்க, அப்ப இதை தினந்தோறும் நினைக்கிறவங்க கெட்டதெல்லாம் செய்வாங்களாப்பா?
No miss.
அப்ப நம்ம வாழ்க்கையில தினந்தோறும் நம்ம யாரை நினைக்கணும்? இறைவனை நம்ம நினைக்கணும். அப்ப நம்ம நீண்டு வாழ்வோமா வாழ மாட்டோமா? நம்மளுக்கு கஷ்டம் வந்தா கூட அதை ஃபேஸ் பண்ணுவோம். நம்மளுக்கு கவலை வந்தா கூட நம்ம என்ன பண்ணுவோம்? வாழ்க்கையில ஜெயிப்போம், சோர்ந்து போக மாட்டோம். அதுதான் டிஃப்ரெண்ட் மற்றவங்களுக்கும் நமக்கும். ஓகேவா? இப்ப சொல்லுங்க, மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். ஓகே, பக்கத்துல சொல்லுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பக்கத்துல சொல்லுங்க, இறைவனை தினந்தோறும் நினைச்சுக்கோடா. இல்ல இல்ல நான் சொல்றது சொல்லுங்க, இறைவனை நம்ம தினந்தோறும் நினைச்சுக்கலாம். No, wait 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 Karo, wait Karo, not a Thirukkural. நான் அந்த மீனிங் சொல்லித்தரேன், சொல்லுங்க. நார்மலா நீங்க பேசுங்க. இப்ப பக்கத்துல நம்ம இறைவனை தினமும் நினைச்சுக்கலாம் சொல்லுங்க. அதனால நம்ம சமாதானமா வாழ முடியும், ஒழுக்கமா வாழ முடியும், நீண்ட காலம் வாழ முடியும். இந்த சமுதாயத்துல நம்ம எந்த தீங்கும் செய்ய மாட்டோம். ஓகேவா? இதை நான் நெக்ஸ்ட் வீக் கேட்பேன். ஓகே.